வணக்கம். நம்ம இப்போ மதுரை இருக்குங்க. நம்ம கோச்சில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு சேஸுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு சேஸ் இருக்குது. ரெண்டு ஓனரு, லைஃப் டாக்ஸு, இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இந்த பாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூலில் ஸ்கூலுக்கு பயன்படுத்தலாம், கம்பெனிக்கு பயன்படுத்தலாம். பாடி கண்டிஷனாக அந்த பாடி இறக்கிட்டு கூட நீங்கள் கோச் பாடி யூஸ் பண்ணலாம். இல்லை சேஸ் மாதிரி எடுத்துகிட்டு உங்களுக்கு பர்பஸ் தேவையான பாடி கட்டிக்கலாம். எல்லா பர்பஸுமே அது சூட்டபுள் ஆகும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கிட்ட ஏழரை டு எட்டரை சொல்கிறாங்க. நீங்கள் நேராக வந்து பேசுனீங்கன்னா நம்ம உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பாடி என்ன கண்டிஷனில் இருக்குது, சேஸு என்ன மெத்தடில் இருக்குன்றதை உங்களுக்கு நான் விஷுவலாக காமிக்கிறேன். பாடி உள்ள ஃபிட்டிங் அப்படின்னா எதுவுமே கிடையாது. நார்மல் பாடி, நார்மலாக ரெகுலராக கம்பெனி யூஸ் யூஸ் பண்ண பாடி. இந்த பாடி எக்ஸ்டீரியரில் இப்போ ரீசெண்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் வால் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டோர் இது. கீழே வந்து சின்ன படிக்கட்டு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஸ்டெப்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. இதில் தான் வரும் லாக்கில் இது. அப்படியே உண்டி இன்டீரியர் பார்த்தோம்னா சீட்ஸ் வந்து நிறைய சீட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் சீட்டை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே சீட் நிறைய இருக்குது. இந்த சீட் தான் இருக்குது. இந்த கிளாத் எல்லாமே வந்து மாற்றினா இன்னும் பெட்டராக இருக்கும். எல்லாமே பழைய பழைய இன்டீரியர் தான் இது. இது நம்ம எடுத்துட்டு பெயிண்டிங் பெயிண்டிங் பர்பஸ் சீட்டு எல்லாம் மாற்றினா எல்லாம் பிளாட்ஃபார்ம்னா வந்து ஒரு டைமண்ட் சீட்டு ரொம்ப பக்காவாக இருக்குது. பழைய சீட்டு வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு கிளியராக இருக்கும். ஹார்ட் ராக் எல்லாமே பழைய மெத்தடில் இருக்குங்க. எல்லாமே அப்படியே வண்டியோட தர்றாங்க. இது வந்து வண்டியோட கொடுக்கறனால வந்து இந்த பாடி வேணால் நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த பாடி கழட்டி விட்டு நம்ம கோச்சு வேணால் மாட்டிக்கலாம். டாடா செவன் இன்டீரியர் ஓவரால் நான் என்ன இருக்குன்றதை உங்களுக்கு நான் கன்வே பண்ணிட்டேன். அப்படியே வெளியே வாங்க, பாடியை பார்ப்போம். இது டோர் மூவபிள் டோர் தான் இருக்குது. இது மூவபிள் டோர் இது நல்லா ஆக்ஷன் ஆகுது. சேஃப்டி சிலிண்டர் இங்கே ஒன்று இருக்குது.
ஃபுல்லு பாடி ஃபுல்லாக பார்க்கும்போது ஏணி கிடையாது, கேரியல் கிடையாது. பாடி வந்து நல்லா சுத்தமாக இருக்குங்க. ஸ்கூல் ட்ரிப்புக்கும் சரி, கம்பெனி ட்ரிப்புக்கும் சரி ரொம்ப பக்காவாக இருக்கும். ஸ்டிக்கர் ஒர்க்கு, மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்றது எதுவுமே இல்லை. இந்த சைடு நம்ம அந்த சைடு நம்ம போக முடியாது. ஓகே, ஓவரால் வந்து நல்லா பெட்டராக இருக்குங்க. உள்ள பிளாட்ஃபார்ம் பார்ப்போம். உள்ள பிளாட்ஃபார்ம்னா டேமேஜ் இல்லைங்க, பக்காவாக இருக்குது. கீழே சேஸ்மே பெயிண்டிங் பண்ணனால ரொம்ப கிளியர் கட்டாக இருக்குது. டிஎன் அறுபத்தி ஏழு இ அறுபத்தி ஏழு எண்பதுல வந்து ஓடிக்கிட்டு இருந்திருக்குங்க. டிரைவர் ஏரியா பார்த்தீங்கன்னா சீட்ஸ் எல்லாமே நல்லா கரண்டாக யூஸ் பண்ணி இருந்தது தான். நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கரெக்ஷன் பண்ண தேவையில்ல. எடுத்து நம்ம ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டினா ஓகே தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவையில்ல. சப்போஸ் ஒரு பாடி கட்டுறோம் அப்படின்னா இதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் இதெல்லாம் வந்து புதுசாக பண்ணிட்டு ரொம்ப சூப்பராக பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். Tree partition, light work, set work எதுவுமே கிடையாது வண்டிக்கு பாடியில்.
அவ பொருள் எப்படி ரொம்ப நல்லா இருக்குன்னு நீ கூட நான் சொல்ற மாதிரி கேளு, யாரா இருந்தாலும் என் பொருள் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அந்த பாடி எல்லாமே கொடுக்கறது தான். ஒரு சில பாடி போயிருச்சு, ஒரு சில பாடி கொடுக்கறது தான். நான் மறுபடியும் நம்மளுடைய உங்களுடைய நான் கிளியர் பண்ணிக்கிறேன். சேஸ் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு சேஸுங்க. ரெண்டு ஓனர் உடைய புக்கு இருக்கு. Life tax, current insurance, F C எல்லாமே பக்காவாக இருக்குங்க. எதுவுமே வந்து எடுக்க அவசியம் கிடையாது. அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், பக்காவாக இருக்குது. சப்போஸ் இந்த பாடி வேணா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த பாடி இறக்கி இறக்கிட்டு இந்த பாடி ப்ரைஸோட பாடியை கழிச்சுக்கிறோங்க. வேற உங்களுக்கு தேவையான பாடி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பதிவு வந்து நிறைய பேர் வண்டி இதான் சொல்லுங்க, லோ பட்ஜெட் தான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எட்டு ரூபாய்க்குள்ள அவங்க சொல்றாங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா பேசி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும் நான் நம்புறேன் நான். ஒவ்வொரு பதிவு பண்ணும் போதும் பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின்ஸ், அதாவது எப்படின்னா நிறைய எனக்கு இதான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போ கம்பெனியில் இருக்கு, அதனால் உங்களை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக தவறாமல் இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பேசுவோம். வணக்கம்.